உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி அசிசி நகரத்து பிரான்சிஸ் அவர்களின் விழாவை கொண்டாடி மகிழ்கிறோம். இன்றைய நாளில் பிரான்சிஸும் தொழுநோயாளியும் என்ற தலைப்பில் ஆழ்ந்து சிந்தித்து அதன் மூலமாக நமது அருள் வாழ்வை மேன்மைப்படுத்திக் கொள்ள, இறைவனுடன் இன்னும் நெருக்கமாய் இணைந்து கொள்ள உதவும் என்ற நம்பிக்கையில் சில கருத்துக்களை உங்கள் முன் படைக்கின்றோம். தொழுநோயாளியும் பிரான்சிஸும். உலகை கடத்தல். 1226 செப்டம்பரில் அவர் இறப்பதற்கு சில வாரங்களுக்கு முன்பு பார்வையற்றவராகவும் படுத்த படுக்கையாகவும் இருந்தபோது தனது இறுதி பேருபதேசம் எழுதினார். அதில் அவர் 2 தசாப்தங்களுக்கு முன்பு தனது மனமாற்றத்திற்கு வழிவகுத்த சூழ்நிலைகளை நினைவு கூர்ந்தார். சகோதரன் பிரான்சிஸ், படைத்தவர் இப்படி தவறு செய்ய எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஏனெனில் நான் பாவத்தில் இருக்கும்போது தொழுநோயாளிகளை காண்பது மிகவும் கசப்பாக தோன்றியது. அப்பொழுது படைத்தவர் தானே என்னை அவர்கள் நடுவிலே அழைத்து கொண்டு போனார். நான் தொழுநோயாளிகளுக்கு இரக்கம் பரிவு காட்டினேன். நான் அவர்களை விட்டு பிரிந்தபோது முன்பு எனக்கு கசப்பாக தோன்றியவை அனைத்தும் உயிர் மற்றும் உடலின் இனிப்பாக சுவையாக மாறின. பிறகு கொஞ்சம் தாமதித்து விட்டு இந்த உலகை கடந்து சென்று விட்டேன். பிரான்சிஸின் கண்ணோட்டத்தில் கூறுவதானால், தொழுநோய் தொடர்பாக அவர் அடைந்த அருள்வாழ்வு மனமாற்றம் அவரது அருள்வாழ்வு மனமாற்ற செயல்முறையில் வரையறுக்கப்பட்ட தருணமாகும்.
தொழு நோயாளிகளின் இருப்பு நிலை. தொழு நோயாளிகளின் காட்சி பிரான்சிஸுக்கு மிகவும் கசப்பு. தொழு நோயாளிகளின் காட்சி பிரான்சிஸ்க்கு மிகவும் கசப்பாக, அருவருப்பாக இருந்தது. அவரின் வளரிளம் பருவ காலங்களில் அவர்களின் இருப்பிடங்களை கண்டால் அவர் தனது இரு கரங்களால் மூக்கை மூடுவார், அல்லது அவர் தனது அருள்வாழ்வு காரியங்களை பற்றி தியானிக்க தொடங்கிய போது, அதன் பிறகும் கூட ஒரு நாள் அவர் ஒரு தொழுநோயாளியை சந்தித்தார். தன்னை விட வலிமையானவன். அவன் எழுந்து வந்து முத்தமிட்டான். இதன் விளைவாக மீட்பரின் கருணையால் அவர் தன்னை முழுமையாக வெற்றி பெறும் வரை வசந்த நிலையை கோடைக்கால நிலையாக தன்னை குறைத்து கொள்ள தொடங்கினார். அப்போதிருந்து ஆழ்ந்த மனத்தாண்மை கொண்ட தூய அன்பன் தொழுநோயாளினூடே சென்று அவர்களுடன் தோழமையில் பிறப்புக்கும் எவ்வுயிர்க்கும் என்றெண்ணி தங்கினார். கடவுளுக்காக அவர்கள் அனைவருக்கும் மிகுந்த அன்பினில் பணிபுரிந்தார். அவர் அவர்களிடமிருந்த உடல் அழுக்கு துர்நாற்றத்தை நறுமணம் கமழும் உடலாக அனைத்தையும் கழுவி சுத்திகரிப்பு செய்தார். மேலும் அவர்களின் புண்களிலிருந்து சீழ்களையும் சுத்தம் செய்து புண்களுக்கு மருந்திட்டார். அருள்வாழ்வின் நோய். நோயாளிகளின் நன்னோக்கு பார்வை பிரான்சிஸிடம் மனம் மாற்றத்திற்கு முன்பு ஏற்படுத்திய கசப்பு அவர் தனது கலாச்சாரத்துடன் பகிர்ந்து கொண்ட எதிர்வினையாகும். இந்த நோயுடன் தொடர்புடைய பயங்கரமான அறிகுறிகள் மட்டும் பிரான்சிஸ் போன்ற இடைக்கால கிறிஸ்தவர்களை இதை நினைத்து நடுநடுங்க செய்யவில்லை. குறைந்தபட்சம் அதன் இயற்பியல் பண்புகளைப் போலவே பயமுறுத்தும் வகையில் அதன் சுருக்கத்தில் இருந்த தார்மீக தாக்கங்கள் இருந்தன. ஏனெனில் தொழுநோய் என்பது இடைக்கால கிறிஸ்துவ கண்ணோட்டத்தில் வெறுமே உடலின் நோய் என்பதை விட அது அருள்வாழ்வின் நோய் அல்லது ஆன்மாவின் நோய் என்று அழைப்பது மேலானது.
இறை நீதி. கிறிஸ்தவ பாரம்பரியத்தில் மனத்தில் பாவத்திற்கும் தொழுநோய்க்கும் இடையிலான தொடர்பின் ஒரு பகுதி தெய்வீக நீதி பற்றிய அனுபவ கருத்தாக்கத்தின் விளைவாகும். இத்தகைய கொடிய நோயால் பீடிக்கப்பட்டால் ஒருவன் உண்மையிலேயே சாவான பாவம் செய்திருக்க வேண்டும். உண்மையில் தொழுநோயை தண்டனையின் ஒரு வடிவமாக கடவுள் பயன்படுத்தியதாக சில விவிலிய நிகழ்வுகள் உள்ளன. எடுத்துக்காட்டாக, மோசேயின் சகோதரியான மிரியம் தானும் ஆரோனும் கடவுள் பார்வையில் மோசேக்கு சமமானவர்கள் என்று கூறி ஆண்டவரை புண்படுத்திய போது அவள் தொழுநோயாளியானாள். பனியைப் போல வெண்மையாக மாறினாள் என்று வாசிக்கிறோம். இதேபோல் எலிசாவின் ஊழியரான கெஹாசி அந்த நோயிலிருந்து எலிசா குணப்படுத்திய சீரிய நாமானின் கொடைகளை ஏற்றுக்கொள்வதில் பேராசை கொண்டதற்காக தொழுநோயாளியால் தண்டிக்கப்பட்டார். இறுதியாக யூதாவின் அரசன் அசரியா தன் மக்களின் கள்ள பலிகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க தவறியதற்காக தொழுநோயால் பாதிக்கப்பட்டான். ஆனால் பாவத்திற்கும் தொழுநோய்க்கும் உள்ள இத்தகைய நேரடி தொடர்புகள் விவிலிய நெறிகள் அல்ல. பெரும்பாலும் விவிலியத்தில் தொழுநோய் ஒரு வகையான அசுத்தமாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. அதை அகற்ற தார்மீக திருத்தமல்ல, சடங்கு சுத்திகரிப்பு தேவைப்படுகிறது. பாவத்தின் உருவகம் தொழுநோய். தொழுநோய்க்கும் பாவத்திற்கும் உள்ள தொடர்புகளுக்கு ஆதாரமாக விவிலியத்தை விட அதிக அடையாளங்கள் உள்ளன. அவர்கள் தங்கள் பார்வையாளர்களிடையே ஒழுக்க சீர்கேடு குறித்த ஆரோக்கியமான பயத்தை, தொழுநோயை பாவத்திற்கான கிறிஸ்தவ ஒழுக்கவாதிகளின் எழுத்துகள் ஓர் உருவமாக முன்னிறுத்தியது. இப்படிப்பட்ட பாவிகளை ஒழுக்க தொழுநோயாளிகள் என்று வர்ணித்தனர். அவர்களின் அருள்வாழ்வு ஒவ்வொரு முறையும் விவரிக்க முடியாத ஒழுக்க சிதைவு வடிவத்தால் பாதிக்கப்பட்டன. அவற்றின் சொந்த வழியில் உடல் தொழுநோயின் வெளிப்படையான விளைவுகள் என்று விவரித்தன. புனித லாரன்ஸ் கிறிஸ்துவின் மீதான தனது பக்தியை சீர்குலைக்க ஒரு புறமத ரோமானிய குருவின் முயற்சிகளை எதிர்க்கிறார். அவரை சுற்றியுள்ள அரசவை உறுப்பினர்களை விமர்சிக்கிறார். அவர்கள் உடலில் வலுவாக இருந்தபோதிலும் உள்ளம் தொழுநோயால் சிதைக்கப்பட்டவர்கள் என்கிறார். ஆனால் இவை அனைத்திலும் தொழுநோயாளியின் நிலை என்ன? பிரான்சிஸுடனான தொடர்பினால் தொழுநோயாளிக்கு என்ன கிடைத்தது? இறுதி உயிலின்படி, லாஸ்ட் டெஸ்டமெண்ட், அவர் குறிப்பிடாத இரக்க செயல்களின் பயனாளியாக இருந்தார். புனித பிரான்சிஸின் வாழ்க்கையில், in the life of Saint Francis, அவர் தனது புண்களில் இருந்து அந்த விஷயத்தை கழுவி ஒரு முத்தத்தை பெற்றார். The legend of three companions, மூன்று தோழர்களின் புராண கதையில் முத்தம் ஒரு நாணயத்துடன் வந்தது. பிரான்சிஸுடனான தொடர்பினால் தொழுநோயாளிக்கு என்ன கிடைத்தது? இந்த கேள்விக்கு பதில் விலை மதிப்பற்றது. குறிப்பாக பிரான்சிஸ் சந்திப்பிலிருந்து எடுத்துக்கொண்ட மகத்தான ஆன்மீக மற்றும் சமூக நன்மைகளை கருத்தில் கொள்ளும்போது, ஏனெனில் பிரான்சிஸும் அவரை பின்பற்றுபவர்களும் எவ்வளவு பிரபலமாக இருந்தார்கள் என்பதை கருத்தில் கொண்டால், குற்றம் இழைத்தவர்களின் புனித நன்கொடைகளின் மையமாக தொழுநோயாளிகளின் இல்லம் மாறியது. தொழுநோயாளியின் தரப்பில் ஏதோ ஒரு மனக்கசப்பு எழுவதை நாம் கற்பனை செய்ய தொடங்கலாம். பிரான்சிஸால் முத்தமிடப்பட அனுமதிப்பதன் மூலம் தொழுநோயாளி உண்மையில் ஒரு சூப்பர் தொழுநோயாளியை உருவாக்குவதில் பங்கேற்றார்.
அவருடன் இனி அசிசியின் கூட்டு பிச்சைக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய வரையறுக்கப்பட்ட வளங்களுக்காக போட்டியிடுவது மிகவும் கடினமாக இருக்கும். சாதாரண தொழுநோயாளிக்கு உணவளிப்பது அருள்வாழ்வு ரீதியாக நம் நன்மை பயக்கும் என்று கருதப்பட்டால், அடுத்தட்டு மக்களுக்காக கடவுளுக்கு இதயத்தில் தனி இடம் உண்டு என்ற அடிப்படையில் சூப்பர் தொழுநோயாளி பிரான்சிஸுக்கு உணவு கொடுப்பது தனது நன்கொடையாளர்களுக்காக பெரிதும் பரிந்து பேசக்கூடிய ஒரு புனிதரை உருவாக்குவதற்கு முதலீடாகும். நாமும் நம்முடைய தொழுநோய் தன்மை இருந்து இயேசுவை சூப்பர் தொழுநோயாளியாக பாவித்து அசிசியாரின் வழியில் நடப்பது சிறப்பு. ஆண்டவரின் ஆசிரை புனித அசிசி பிரான்சிஸ் மூலமாகவும் அசிசி நகரத்து கிளாரா மூலமாகவும் பெற்றுக்கொள்ள முன்வருவோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.